யாரோட திறமையும் வந்துட்டு ஒரு சீரீஸில் எடை போட்டுறக்கூடாதுங்க. பட் அந்த எடையை சரியாக நிறுத்தியிருக்கார் என்று சொல்லலாம் கௌதம் காம்பீர். நம்ம தமிழன் வருண் சக்கரவர்த்திக்கு 3 வருடத்துக்கு பிறகு இந்தியா பங்களாதேஷ் மோதிய முதல் T20 போட்டி குவாலியரில் நடந்ததுங்க. தமிழன் வருண் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. சும்மா சக்கரமாக பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை வந்துட்டு சுற்றி எடுத்துட்டாருங்க. கிருஷ்ணருக்கு கையில் சக்கரம் சுற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருண் கையில் பந்து சுத்துச்சு. பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் தலையை சீவிருச்சு என்றே சொல்லலாம். 3 வருடத்துக்கு அப்புறம் இந்திய டீமில் மீண்டும் கம்பேக் பண்ணாருங்க. 3 விக்கெட் எடுத்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அதாவது 4 விக்கெட் எடுத்திருப்பாரு. ஒரு கேட்சை வந்துட்டு நிதிஷ் ரெட்டி மிஸ் பண்ணிட்டாரு. ஓகேவா, இல்லாட்டினா 4 விக்கெட் எடுத்து 3 வருடத்துக்கு அப்புறம் ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். ஓகேங்க, இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியலை. மயங்க் யாதவ் வேற 155 160 தாண்டி இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா கஜம்ஜான் பந்து போட அர்ஷ்தீப் சிங் முதல் ஓவரே விக்கெட் எடுக்க ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே பிரீஸ் மோடுக்கு ஆயிட்டாங்க பங்களாதேஷ். 127க்கு சோலி முடிஞ்சுங்க. அப்படியே கிராஸ் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம் இந்திய பவுலர்ஸ். ஓகே, பின்னர் இந்தியா சேஸ் பண்ணாங்க. 10 ஓவரில் தூ விஜயகாந்த் மாதிரி அவர் சொல்லுவார் இல்லையா, போங்கடா வெக்கங்கட்ட பயலுலா தூணு, அந்த மாதிரி துப்பி விட்டாங்க என்று சொல்லாங்க. எளிதாக பங்களாதேஷ் டீமை ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா பங்களாதேஷ் டீம் வந்துட்டு சீவஞ்சத்த டீம் கிடையாதுங்க. அவங்க பாகிஸ்தானை அவங்க மண்ணில் போய் டெஸ்ட் சீரிஸை பீட் பண்ணிட்டு வந்தாங்க. வரும்போதே சவால் விட்டு தான் வந்தாங்க. பாகிஸ்தான் மண்ணில் நாங்கள் டெஸ்ட் சீரிஸே பீட் பண்ணும்போது இந்தியாலாம் ஏமாத்திரம், டெஃபினட்டாக நாங்கள் வின் பண்ணிடுவோம், டெஸ்ட் சீரிஸை தோத்தாலும் T20 சீரிஸாக அடித்து தூக்கிடுவோம்ல அப்படின்னு வாய் தெனா விட்டு தான். அதாவது இந்த வாயில் பேசுகிறவனுக்கு வந்துட்டு ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்திய டீம் வந்துட்டு வாயில் வச்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரிக்கல் வெற்றியை வந்துட்டு பதிவு செஞ்சுருக்காங்க. ஒரு 10 ஓவரில் வந்துட்டு பங்களாதேஷ் டீமை வந்துட்டு என்னங்க சொல்கிறது, பஸ்பம் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். ஓவரால் இந்த யுத்தத்தில் வந்துட்டு 11 வீரர்களும் மிகச் சிறப்பாக ப்ளே பண்ணியிருக்காங்க. இவர் அபிஷேக் சர்மா முதல் பந்தே சிக்ஸரு, அண்டு அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் தொடக்க வீரர் இறங்கினாங்க. 5 ஓவர்லேயே 60 ரன் அடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். பின்னர் வந்து சூரியகுமார் யாதவ் 14 பந்தில் 3 சிக்ஸர் அண்டு 2 பவுண்டரி வீசினாருங்க. ஆல் பேட்ஸ்மேன்கள் தெறிக்க விட்டாங்க. 10 ஓவரில் வந்துட்டு 127 ரன், அதாவது 10 ஓவர் சொச்சம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரிக்கல் பண்ணியிருக்காங்க முதல் T20 match. Same time பார்த்தீங்கன்னா அடுத்து 2 மேட்ச் வின் பண்ணி T20 சீரீஸையும் டீம் இந்தியா சூரியகுமார் தலைமையில் வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம வருண் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, தமிழர்கள் வந்துட்டு இந்திய டீமுக்குள்ளே வரணும், திறமையான ஆட்கள் இருக்காங்க. அவர் சொன்ன முதல் பேர் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு டி நட்டு. அவர் வந்துட்டு திறமையான பவுலர், T20 ஃபார்மேட்டோட ஒரு கிங் மேக்கர் என்றே சொல்லலாம். அவரும் வந்துட்டு கூடிய விரைவில் இந்திய டீமுக்குள்ளே வரணும். கௌதம் காம்பீர் எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு மாதிரி அவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் பாருங்க. ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழன் தானே சப்போர்ட் பண்ணுவான், அதை தான் நம்ம வருண் பண்ணியிருக்காரு. இந்த நல்ல எண்ணம் இருக்கிறதுனால தாங்க அவரோட கெரியர் குறுகிய காலத்தில் வந்துட்டு ஆலமரம் போல வளர்ந்திருக்கு என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா ஆலமரத்தை அவ்வளோ சீக்கிரம் சாச்சிட முடியாதுங்க. அதுதான் வருண் சக்கரவர்த்தி என்றே சொல்லலாம்.